நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 15/12/2023. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பயணிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை தரிசனம் பண்ணுறதுக்காக போய்க்கிறோம். கற்பக விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற குன்றக்குடி, வைரவன்பட்டி, திருக்கோஷ்டியூர் பெருமாள் இவங்கெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நைட் ட்ராவலாக அப்படியே நேராக பழனி போக போகிறோம். நாளை காலையில் பழனியில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து பாதாள செம்பு முருகனை தரிசனம் பண்ண போகிறோம். பாதாள செம்பு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக சமயபுரம், செய்யார் ரிட்டன் ப்ரோக்ராம் முடிக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை எதுவும் இல்லை. மானம் வந்து பார்த்தா லேசாக மூடி தான் இருக்குது. திருச்செந்தூரில் நல்லா கூட்டம். காலையில் விடிகாலை 4:30க்கு போனோம் நாங்கள். எல்லோரும் சாமி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு மணி 10:45 ஆயிடுச்சு. டிஃபன்லாம் முடிச்சுட்டு இப்போ அந்த வே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பந்தல்குடி கிராஸ் ஆகிறோம். அருப்புக்கோட்டையில் வந்து சாப்பிட்லான்ட்டு கிளம்பி போய்க்கிறோம். சாமிகள்லாம் வந்து எல்லாம் ஒன்லி தூங்குறாங்க. வண்டி கிளம்புனா தூங்கிடுவாங்க, நின்னா எழுந்துக்குவாங்க. நம்ம சாமிங்க டிவியோ ரேடியோவோ எதுவுமே கேட்கறது கிடையாது. நம்ம பாட்டு கம்முன்னு வண்டி சைலண்ட்டாக ஓட்டிங்கிற வேலை தான் நம்ம வேலை. அந்த இப்போ வந்து பந்தல்குடி கிராஸ் பண்ணிட்டோம். சாமி சரணம். பந்தல்குடி பைபாஸ். பந்தல்குடியில் இருக்கக்கூடிய நமது சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என் வணக்கம். நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கேயும். பந்தல்குடி பைபாஸில் போய் ஆரியாஸ் ஹோட்டலுக்கு கிராஸ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து அருப்புக்கோட்டையில் தான் மதிய சாப்பாடு கொடுக்கலான்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி தூத்துக்குடி தாண்டி தான் எல்லாம் டீ சாப்பிட்டாங்க 12 மணிக்கு. ஒரு 2 மணிக்கா நிறுத்திக்கலாம் அப்படின்ட்டாங்க. அந்த போய்க்கிற நண்பர்களே, சபரிமலையில் கூட்டம் வந்து நார்மலாக தான் இருக்குது. யாரும் பயப்படாதீங்க. நான் ஃப்ரெண்டுக்கு இருக்கிறாங்க, காலையிலே விசாரிச்சுட்டேன் ஃபோன் பண்ணி. அதே போல் அங்கே ஸ்பாட் புக்கிங்கும் இருக்குது. அங்கேயே டிக்கெட் தராங்க. யாரும் பயப்படாதால. ஆன்லைன் டிக்கெட் இல்லாதவங்க நீங்கள் நேரில் போய் எடுத்துக்கலாம். யாரும் பயப்படாதீங்க. அதையும் காலையிலே நண்பர் ஒருத்தர் கால் பண்ணி கேட்டாச்சு. ஃப்ரீயாக தான் இருக்குது அங்கே கூட்டமும். யாரும் பயப்பட வேணாம். தேவையில்லாத ஃபார்வேர்டு நியூஸ் பார்த்து பயப்படாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நாளை மறுநாள் மறுபடியும் நான் சபரிமலை வந்துடுவேன். மறுபடியும் சபரிமலையில் 2 நாள் இருப்பேன். நிலக்கல்ல என்ன நிலவரம்னு உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.